ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நைட்டு டிஃபனுக்கு இட்லி மாவும் இல்லை, தோசை மாவும் இல்லை. ஆனால் உரப்படை மிக்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, உரப்படை மிக்ஸ் ரெடி பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக ரெடி பண்ணியிருக்கோம். அதை ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை பண்ணி பார்த்துலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டுன்னு அதுதான் செஞ்சிட்ருக்கேன். உப்பெல்லாமே அதில் போட்டிருக்கோம். நிறைய பேர் உப்பு கம்மியாக கேட்குறதுனால கம்மியாக தான் போட்டிருக்கோம். அதனால நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். நீங்கள் தேவைப்படுதுன்னா உப்பு போட்டுக்கலாம். ஆனால் அந்த மாவு வந்து ஒரு 15 நிமிஷம் நான் ஊற வச்சிருந்தேன். இது மாதிரி பிணைஞ்சிட்டு அப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, நான் ஒரு தக்காளி பழம் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு தக்காளி வேணாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு 5-6 பல்லு பூண்டு தட்டி போட்டுட்டு இது மாதிரி பிணைஞ்சிட்டு அடையாவோ இல்லை தோசையாவோ ஊற்றிக்கலாம். மன்னார்குடி ஸ்பெஷல் உரப்படை. மன்னார்குடினாலே இந்த உரப்படை, நீர் உருண்டை இதெல்லாம் தான் ரொம்ப ஸ்பெஷல். கிரைண்டரில் அரைச்சி செஞ்சது மாதிரியே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்தாம்மா சாப்பாடு.
மாவு இல்லைன்னு சொன்னியம்மா, என்ன சாப்பாடு பண்ண?
இதை பாருங்க, உரப்படை மிக்ஸ் ரெடி பண்ணோம்ல.
அப்படியா? ரொம்ப அருமையாக இருக்குமா. நம்ம வீட்டில் கிரைண்டரில் அரைச்சி செய்கிற மாதிரி சூப்பராக இருக்கு. பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
பாய். ரொம்ப அருமையாக இருக்கு.